Hello friends, welcome to Gilli Krish. கூடிய சீக்கிரத்தில் குழந்தைகள் தின விழா வர இருக்குது. நம்ம எல்லாருமே குழந்தைகளோட பள்ளியில் அந்த குழந்தைகள் தினத்தை மிகச்சிறப்பாக கொண்டாடுவோம். அப்போ நேரு மாமாவை பற்றின போட்டியெல்லாம் வைப்போம். பாட்டு போட்டி, பேச்சு போட்டி, இந்த மாதிரி போட்டிகளில் தேவைப்படுறவங்க இந்த வீடியோவை பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோவில் வர்ற கருத்துக்களை பாட்டு போட்டிக்கு வைக்கிறவங்க பாட்டாக பாடி குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கலாம். இல்லை பேச்சு போட்டிக்குன்னா பேச்சாகவே சொல்லி கொடுக்கலாம். உங்களுக்கு எது இஷ்டமோ அந்த மாதிரி இதை மாற்றிக்கங்க. அருமை நேரு பிறந்தது அலகாபாத் நகரிலே, இளைஞர் நேரு இருந்தது இங்கிலாந்து நாட்டிலே, தீரர் நேரு வாழ்ந்தது தில்லி நகர் தன்னிலே, இன்று நேரு வாழ்வது எங்கள் பிஞ்சு நெஞ்சிலே. சின்னஞ்சிறுவர் நம்மையும் சிவந்த ரோஜா மலரையும் என்றும் மறக்கா மனத்தினர் எவரும் போற்றும் நல்லவர். கோடை வெயிலை போன்றது அரசியல் உலகம், குழு குழு தென்றலை போன்றது குழந்தைகள் உலகம். இந்த நாடே தனது வீடு என்று நினைத்த நேரு தனது சொந்த வீட்டை நமது நாட்டுக்கு சொந்தமாக்கிவிட்டார். குழந்தை உள்ளம் கொண்டவர், குழந்தைகளின் மன்னவர், எல்லாருக்கும் நல்லவர், நாளும் தெரிந்த வல்லவர், ஊருக்கு உழைத்த உத்தமர், யுத்தம் விரும்பா புத்தரவர், கோடீஸ்வரராய் இருந்தாலும் கொள்கை மாறா குணத்தவர், பஞ்சசீல கொள்கையாலே பாரில் உயர்ந்த பண்பாளர். அவர் ராஜாக்களின் ராஜா, குழந்தை மன ரோஜா.